வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு அருகில நிற்கிறேன். இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு அருகில வந்து ரோயல் பேலஸ் ஏர்போர்ட் ஹோட்டல் என்று சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று காணப்படுது. அந்த ஹோட்டல்ல தான் நான் இப்போ நிற்கிறேன். இந்த ஹோட்டலை பற்றி ஏற்கனவே நான் காணொலி போட்டிருக்கிறேன். இருந்தாலும் வந்து அந்த காணொலி போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை கடந்துட்டுது. அதால வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த ஹோட்டலில் தொடர்பை தாங்க, தொடர்பு இலக்கத்தை தாங்கன்னு அடிக்கடி வந்து நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்ட வண்ணம் இருக்கிறேன். அவர்களுக்காகத்தான் நான் திருப்பம் இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். இந்த ஹோட்டலை பொறுத்தளவில் வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு மிகவும் அருகில இருக்கு. பத்து நிமிடத்துல வந்து இந்த ஹோட்டல்ல இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லி இந்த ஹோட்டல் அமைவிடத்தை பார்த்தோம்னு சொன்னா இது வந்து colombo புத்தளம் வீதி. இந்த வீதி வந்து colombo புத்தளம் வீதி. இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா சாசா ரெஸ்டாரண்ட்ஸ் சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு பக்கத்துல வந்து ஒரு ரோட்டு ஒன்று போறதால போனீங்கன்னு சொன்னா பக்கத்துல தான் இந்த ஹோட்டல் வந்து காணப்படுது. இந்த ஹோட்டலுக்கு நீங்க வரணும்னு சொன்னா இவர்களோட தொடர்பு இலக்கம் எல்லாம் மந்தியில வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இந்த தொடர்பு இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டு நீங்க இந்த ஹோட்டலுக்கு வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீதியால இந்த ஹோட்டலுக்கு வந்து போகணும். நான் இப்ப அந்த ஹோட்டலுக்கு போய் அந்த ஹோட்டலை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹோட்டலின் முன் பகுதிக்கு நான் வந்துட்டேன். இந்த முன்னுக்கே வந்து போட்டிருக்கேன் பாருங்க, ரோயல் பேலஸ் ஏர்போர்ட் ஹோட்டல் இருக்கு. இப்ப நான் இந்த ஹோட்டலுக்கு உள்ளுக்கு போய் உங்களுக்கு இந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்ப காட்டுறேன். இங்க வந்தோடனே முன்பகுதியில வந்து ஒரு நீச்சல் தடாகம் ஒன்று இருக்கு. இதுதான் இந்த ஹோட்டல் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்ப நான் உள்ளுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இந்த உள்ளுக்கு வந்தோடனே இதுல எல்லாம் தங்குமிட அறைகள்லாம் முன்பகுதியிலேயே வந்து இருக்கு. இது கீழ்ப்பகுதி, மேலே வந்து அறைகள் வந்து இருக்கு. இந்த ஹோட்டல்ல வரவேற்பு கரும இடம் இதுதான் பாருங்க. இந்த முன்பகுதி முன்னுக்கு மந்தி வேண்ட தொலைபேசி இலக்கம் எல்லாம் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இதுல வந்து வேண்ட தொலைபேசி இலக்கம் வந்து இருக்கு.
இப்ப வந்து நான் மேலே போய் மேலே இருக்கிற அறைகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஹோட்டலில் மேல் தளத்துல நான் இப்ப நிற்கிறேன். இந்த தளத்திலேயும் வந்து அறைகள் வந்து காணப்படுது. மேலேயும் இருக்கு, என்ன மேலே வந்து அறைகள் இருக்கு, இந்த தளத்திலேயும் வந்து அறைகள் வந்து காணப்படுது. இப்ப நான் உங்களுக்கு வந்து ஒரு அறையை மட்டும் காட்டுறேன். இதே மாதிரி தான் எல்லா அறைகளுமே வந்து இருக்கும். ஆஹ் இதுல வந்து நீங்கள் வந்து குடும்பமா வந்து தங்கலாம், ஆஹ் தனியா வந்து தங்கலாம், இல்லாட்டி ஒரு குழுவாகவே வந்து தங்கக்கூடிய வசதி வந்து இங்க காணப்படுது. இப்ப நான் இந்த அறையை வந்து உங்களுக்கு காட்டுறேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப பார்ப்போம். பாருங்க, இந்த அறை வந்து அழகாக வந்து வச்சிருக்கணும். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ரெண்டு கட்டில் வந்து இருக்கு. அழகாக வந்து இதை வந்து அமைச்சிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடம் மூணு பேர் வந்து தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து ரெண்டு பேர் தங்கலாம், அங்காலே வந்து ஒரு ஆள் வந்து தங்கலாம். இந்த அறைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஏசி வந்திருக்கு, அதே நேரம் ஃபேன் இருக்கு. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா தொலைக்காட்சி வசதி இருக்கு. எல்லா வசதிகளுடன் சேர்ந்ததாகத்தான் இந்த அறை வந்து அமைஞ்சு காணப்படுது. பாருங்க, இந்தியாவில எல்லாம் கதிரி எல்லாம் போட்டிருக்கணும். நீங்க ஏதாவது சாப்பிடணும்னா இல்லாட்டி இருந்து கதைக்கணும்னு சொன்னா இந்த இடத்துல வந்து அமரலாம். இந்தியாவில பார்த்தா கபர்ட் வசதிகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே நாங்கள் வந்தோம்னு சொன்னா இந்தியாவில வந்து குளியல் அறை வந்திருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். பாருங்க, இதான் இந்த அறைக்குரிய குளியல் அறை. அறையோட சேர்ந்ததாகவே வந்து குளியல் அறையும் வந்து காணப்படுது. இந்தியாவில வந்து கொமெண்ட் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டலை வந்து நான் சுத்தி காட்டியிருக்கிறேன். இது வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வாராக்களுக்கு வந்து நிச்சயமா வந்து ஒரு பயனுள்ள காணொலியா அமையும் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்கிற நீங்கள் அதை அவர்களுக்காக தான் நான் இந்த காணொலியை வந்து பதிவு செய்திருக்கேன். அதே நேரம் நீங்க வந்து tamil மொழி மூலம் வந்து இங்க வந்து தாராளமாக சேவையை பெறலாம். tamil ஆட்களை வந்து இங்க வந்து வேலை செய்யணும். அதே நேரம் tamil ஆட்களாலேயே வந்து இந்த ஹோட்டல் வந்து நடத்தப்படுறதால tamil மொழி மூலமே நீங்கள் சேவையை பெறலாம். மொழி பிரச்சனை வந்து இருக்காது. அதே நேரம் நான் இப்ப இந்த இடத்தை வந்து உங்களுக்கு சுத்தி வந்து காட்டி இருக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பேர் கேட்பீங்க என்னன்னா, இந்த ஹோட்டலுக்குள்ள வந்து தங்கணும்னு சொன்னா எவ்வளவு கட்டணம் அறவு அடை அறவிடினம்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அவர்களுக்கான பதில் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து அவர் தொலைவே தொடர் தொடர்பு இலக்கத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறோம்.
தொடர்பு கொண்டு நீங்கள் அவர்களை கட்டணம் கேட்கலாம். ஏனென்றால் கட்டணத்தை வந்து நான் சொல்லல, அது ஏனென்றால் இந்த ஹோட்டலுக்கு வாராக்கள் வந்து நீங்கள் எத்தனை பேர் வாரீங்கள், தனியாக வாரீங்களோ குடும்பமா வாரீங்களோ இல்லாட்டி வந்து குழுவா வாரீங்களோ அதை பொறுத்து தான் வந்து கட்டணம் வந்து அமையும். எப்படி இருந்தாலும் வந்து இவர்களுடைய கட்டணம் வந்து நியாயமான ஒரு கட்டணமாகத்தான் இருக்கும். ஏனைய இடங்கள்ல இருக்கிறத விட இங்க வந்து கட்டணம் வந்து குறைவாகத்தான் கட்டணம் வந்து காணப்படும். நீங்க வந்து இங்க வந்து தாராளமா வந்து தங்கலாம். இதோட வந்து நாங்க இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். தொடர்ந்தும் உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.